இப்போ தான் நம்ம கடைக்கு இறால் வந்திருக்கு பாருங்கள். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். போன வாட்டி நம்ம எக்ஸ்போர்ட் போட்டோம், இந்த வாட்டி சின்ன இறாலுங்க. இதுவும் அவ்வளோ சுவையாக இருக்கும். கடல் இறாலே விதவிதமாக போடும். அடுத்தது காளாங்க. காளாலாம் பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. கண்ணில் ஏதோ பளிங்கிய பதிச்சு வச்ச மாதிரியே இருக்குது பாருங்கங்க. எங்கள்கிட்ட காளாலாம் உயிரோடு வந்து நேராக ஐஸ் போட்டதுங்க. அடுத்தது வஞ்சரங்க. இது சின்ன வஞ்சரங்க. இது வந்து ஒரு அரை கிலோவுக்கு மேலே 3/4 கிலோ அது வரைக்குங்க. இதுவும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அடுத்தது கட்டமுரல். கட்டமுரலை பார்த்தே நம்ம அவ்வளோ காலம் ஆகுதுங்க. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க. அப்படியே உயிரோடு பிடிச்சி ஐஸு போட்டு வந்ததுங்க. அவ்வளோ ஃப்ரெஷ்ஷு. அடுத்தது வஞ்சரங்க. நம்ம நிறைய வஞ்சரம் கேட்குறோம். பட் ஆனால் பெரிய வஞ்சரம் நம்மளுக்கு 2 தாங்க வந்திருக்கு. 2 கிலோ சைஸுங்க ரெண்டுமே. அடுத்தது குருவிலிங்க. நம்ம குருவிலி கேட்டோம், ஆனால் இவ்வளோ பெரிய சைஸாக கிடைக்குமா அப்படின்னு எனக்கே ஆச்சரியமாக இருக்குங்க. இது விலைக்கு மேலே இதோட ருசி அதிகங்க. இந்த மீனுக்கு மட்டும் அப்படி தான், விலை ரொம்ப கம்மி, ஆனால் ருசி வந்து அபாரமாக இருக்குங்க. அடுத்தது வெலை மீன். வெலை மீனெல்லாம் சின்னது தான், முழுசாக போட்டு நீங்கள் பொரிக்கலாம், குழம்பு வைக்கலாம், தந்தூரி மாதிரி பண்ணலாம், பீஸும் போடலாங்க. ஆனால் ருசி அவ்வளோ அருமையாக இருக்கும். அடுத்தது பாறைங்க. இந்த பாறையிலே பாருங்கள், ஒரு ரெக்கை வச்ச பாறை மாதிரி ஒரு 3 பாறை தான் வந்திருக்கு. அது அவ்வளோ சுவையாக இருக்கும். இந்த பாறையை தான் நான் சொன்னேன். அடுத்தது தேங்காய் பாறைங்க. தேங்காய் பாறைலாம் ரொம்ப நாளாச்சு, வேறு பாறையாக தான் நம்ம கடைக்கு வந்துட்டு இருந்தது. எப்படி பளீர்னு வெள்ளையாக இருக்குது பாருங்கள். தேங்காய் பாறையிலே இது இன்னும் சுவையாக இருக்குங்க. அடுத்தது நண்டு. நண்டெல்லாம் இன்றைக்கி முரட்டு நண்டு தாங்க. எல்லாமே ராமேஸ்வரம் நண்டுங்க உங்களுக்கு.